Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக இளநீர் ஆப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரிசி அரைச்ச உடனே ஒன் ஹவரில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இந்த ஆப்பத்தை. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம். இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி நல்லா நாலு தடவை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆப்பத்துக்கு ஊற வச்சுருந்தோம்ல, பச்சரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி நம்ம தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இந்த இளநியை ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி தான் ஊற்றணும். எப்படியும் இதில் அசடு இருக்கும் பாருங்கள். இந்த அரிசியை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சோறு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆறுன சோறு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இளநியை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, இதையும் நம்ம போட்டு அந்த இளநீ ஊற்றி இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் டைம் அரைச்சதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து நம்ம புளிக்க வைக்க வேண்டாம். ஒன் ஹவர் கழித்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் வேணும்னா ரெண்டு மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி மையாக அரைச்சிருங்க. அப்புறம் ஒன் ஹவர் இதை ரெஸ்ட்டில் வச்சுட்டு சுட்டானா சாஃப்டான ஆப்பம் நமக்கு ரெடியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒன் ஹவருக்கு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இளநீர் ஆப்பத்துக்கு முட்டை கறி வைக்கலாம். முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, கல்பாசி கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஏலக்காய் ரெண்டு எடுத்துக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்ல ப்ரௌனாக வதக்கி விட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் வதக்கின உடனே ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளி ஒன்று நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா இந்த அளவுக்கு வதக்கி விட்டோடனே ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நமக்கு நல்லா பிரிஞ்சு வருது இல்லை. இப்போ முட்டை நம்ம அவிச்சு வச்சோம்ல, இந்த முட்டையில் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கீறிக்கோங்க. அப்புறம் இடியாப்பம் பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த முட்டைக்கறி சூப்பராக இருக்கும். இந்த டைம் உப்பு கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஆட் பண்ணி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை கொஞ்சம் ஸ்டெம்மோடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்தில் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது. இதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் வேண்டான்னா ஃபஸ்ட்டு உள்ள ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்து அது கொஞ்சம் கட்டியாக இருக்கும்போது கிரேவியாக நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு உங்கள் தேங்காய் பால் சுவையோடு வேணும்னா இதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இறக்கிடலாம். இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்பத்துக்கு நமக்கு நல்லா புளிச்சு வந்துருக்கு பாருங்கள் மாவு. இப்போ நம்ம சாஃப்டாக மாவு இருக்கும். இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆப்ப மாவு வந்து நைட்டு நீங்கள் புளிக்க வைக்க வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆப்ப மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ஊற்றும் போது நீங்கள் ஹையில் வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு ஆப்பம் வந்திருக்கு. பாருங்கள், ஆப்பம் எவ்வளோ கிறிஸ்பியாக நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இளநீர் ஆப்பத்துக்கு முட்டைக்கறி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்டியான இளநீர் சுவையோடு இந்த ஆப்பம் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஸ்டன்ட் இளநீர் ஆப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.